ஆதித்தியா ஆன்மீகம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இன்னைக்கு நாம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா தைப்பூசம். அதாவது மாதங்களில் சிறந்த மாதம் தை மாதம். ஒரு உன்னதமான பக்திமயமான, அதுவும் மனித குலம் அனைத்திற்குமே ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மாதம் தை மாதம். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வர பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் அப்படின்ற ஒரு அற்புதம் திருநாள் வரப்போகுது. இந்த தைப்பூச வழிபடுறதுனால என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், முருகனை தைப்பூச திருநாளில் வழிபடுவதன் காரணம் என்ன, அதன் வரலாறு என்ன, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம்.
முருகனை திருநாள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த தைப்பூச திருநாள் எதற்காக கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்திகளை அழிப்பதற்காக, அசுரர்களை அழிப்பதற்காக முருகனுக்கு சக்தி வேல் வடிவமாக தன்னுடைய சக்தியை, ஞான சக்தியை வேல் வடிவமாக கொடுத்த நாளாக இந்த நாள் கருதப்படுது. அப்படி முருகனுக்கு ஆயுதம் கொடுத்த, அதாவது முருகனின் சக்தியை வலுப்படுத்திய ஒரு நாளாக இந்த தைப்பூச திருநாள் பார்க்கப்படுது. இந்த தைப்பூச திருநாள் முருகனுக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களுக்கு விசேஷமான ஒரு நாளாக இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தா, தில்லையில நடராஜர் ஆனந்த தாண்டவத்தை அருளிய ஒரு நாளாகவும் இந்த தைப்பூச திருநாள் பார்க்கப்படுது. மேலும் ஆன்மீகத்துடைய இன்னொரு பரிணாமத்தை காட்டிய வள்ளலார் சுவாமிகள் வடலூர்ல சத்தியஞான திருசபையில ஜோதி வடிவமாக இறைவனை அருளிய ஒரு நாள் இந்த நாள் தான். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த தைப்பூச திருநாளை நாம எப்படி வழிபடணும் அப்படின்றத நாம பார்க்கலாம். தைப்பூச திருநாள் அன்று அதிகாலையில நீராடி முருகனுக்கு பிடித்தமான பச்சை நிற ஆடை அணிந்து வீட்டில் பூஜை பண்றதா இருந்தா முருகனுடைய படத்திற்கு செவ்வலரி அல்லது சிகப்பு கலர்ல இருக்க பூக்கள், சிவப்பு பூக்கள், அதனை அந்த பூக்களை சாத்தி முருகனுக்கு பிடித்தமான பானகம், சர்க்கரை பொங்கல் அல்லது தேன் கலந்த தினை மாவு, இப்படிப்பட்ட விஷயங்களை நைவேத்தியம் பண்ணி வழிபட்டாலோ, அல்லது பக்கத்துல இருக்கிற ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு இதே மாதிரியான நைவேத்தியத்தை செஞ்சு அங்கே கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை எல்லாருக்கும் தானம் கொடுக்கறது மூலமாகவும், இல்லைன்னா முருகன் கோயிலுக்கு பால் அபிஷேகம் செய்வது, இளநீர் அபிஷேகம் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வதனாலையும் நல்ல சிறப்பான பலன்கள் தரும். அப்படி என்னென்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, முதல் விஷயம் ஞானம்னு சொல்லப்படுற அறிவு விருத்தி, ஞான விருத்தி கிடைக்கும். அடுத்ததாக தீராத நோய்கள், நீண்ட நாட்களாக தீராமல் இருக்கிற நோய்களுக்கு தைப்பூச வழிபாடு மிகவும் சிறப்பான வழிபாடு. கூடவே கடன் தொல்லையில அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் இந்த தைப்பூச திருநாள் அன்று அரிசி மாவுல வெல்லமும் அல்லது தேனும் இல்லை வெள்ளைப்பாகும் சேர்த்து அடை மாதிரியோ இல்லது சின்ன சின்ன களி உருண்டைகள் மாதிரியோ செஞ்சு அதை இந்த தைப்பூச திருநாளில் முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை எல்லாருக்கும் தானம் கொடுக்கறது மூலமாக கடன் அடையிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தைப்பூச திருநாள் ஏன் ரொம்ப முக்கியம்னா, தைப்பூசம் மட்டும் இல்லை, வருடங்கள்ல தமிழ் மாதங்கள்ல பல பண்டிகைகள் பௌர்ணமியை ஒட்டி வரும். இந்த தைப்பூசமும் பௌர்ணமியை ஒட்டி வருது. சரி, அப்படி இந்த தைப்பூசத்துல என்ன சிறப்பு? பூசம் அப்படின்ற நட்சத்திரம் அதோடைய வடிவம் எப்படி இருக்கும்னா வேல் மாதிரி இருக்கும். வேலின் சிறப்பு எல்லாருக்குமே தெரியும். முருகன் என்றாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வேல் தான். அந்த வேலுடைய வடிவத்துல தான் பூச நட்சத்திரம் இருக்கும். வானத்தை பார்த்து ஜோதிடத்தை உருவாக்கிய நமது ஞானிகள், நம் முன்னோர்கள் அந்த பூசத்திற்கு வேலுடைய வடிவத்தை கொடுத்துருக்காங்க. அந்த வேல் அதுவே தான் பூசமா இருக்கிறதுனால தான் அதை ஞான வேல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த பூச நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசியில இருக்கு. கடகராசின்றது சந்திரனுடைய சொந்த வீடு. ஆக சந்திரன் தன் சொந்த வீட்டுல பௌர்ணமி நிலையை, பௌர்ணமின்றது தான் சந்திரனுடைய உச்ச நிலை, சந்திரன் பிரகாசிக்கிற நிலை பௌர்ணமி நிலை. அதுவும் தான் சொந்த வீட்டுல பிரகாசிக்கிற நிலை எங்கன்னா தைப்பூச திருநாள் அப்பதான். அதனாலதான் இந்த தைப்பூச திருநாள் அவ்வளவு விசேஷமான ஒரு திருநாள். இந்த பௌர்ணமியோட சேர்த்து இந்த தைப்பூசம் வர்றதுனால நம்மளுடைய மன கஷ்டங்கள், மனக்கவலைகள் எல்லாமே தீரும். சந்திரனை மனோகாரகன்னு சொல்லுவோம். அந்த மனோகாரகனான சந்திரன் இந்த எல்லா கஷ்டங்களையும் நமக்கு தீர்த்து வைப்பார்ன்ற நம்பிக்கை பல காலமாக இருந்துட்டு வர்றதுனாலதான் தைப்பூச திருநாளுக்கு மலையேறி போறோம். ஏன்னா சந்திரனை வழிபடுவது, மலையேறி போய் வழிபடுறதுன்றது பல காலங்களா இருக்கிற ஒரு விஷயம். நீங்க பாத்தீங்கன்னா பௌர்ணமிக்கு தான் கிரிவலம் வருவோம். கிரிவலம்ன்றது என்ன? மலையை சுத்தி வர்றதுன்னு சொல்லிட்டு. எதுக்காகனா அந்த காலத்துல இருந்து சந்திரனை தெளிவாக நம்ம போய் வழிபடணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான விஷயம் மலை. உயரமான ஒரு இடமா இருக்கிறது மலை. அந்த மலை ஏறி போய் அந்த சந்திரனை பார்த்து வழிபட்டுட்டு வர்றது அப்படின்றது தான் ரொம்ப விசேஷமானது. நீங்க கோயிலுக்கு போறது கூட தைப்பூசத்தன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல சந்திரன் வந்த பிறகு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணீங்கன்னா அது ரொம்பவே விசேஷமான விஷயமா இருக்கும். நம்ம ஆன்மீக விஷயங்கள்ல நம்ம பாரத கலாச்சாரத்துல இரவு வழிபாடுன்றது நிறைய விஷயங்களுக்கு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பா சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. மார்கழிக்கு பிறகு கார்த்திகைன்னே எடுத்துக்கலாம். ஐப்பசி கார்த்திகை தொட்டதுல இருந்தே சித்திரை வரைக்கும் உங்களுக்கு வர எல்லா வழிபாடுகளுமே இரவு சார்ந்த வழிபாடுகளா இருக்கும். கார்த்திகை தீபம் இரவு வழிபாடு, மார்கழி திருவாதிரை இரவு வழிபாடு, தைப்பூசம் இரவு வழிபாடு, மாசி மகம் அப்படின்றது மாசி மகத்துல இரவுல வழிபாடுகள். அதே போல மாசி மாசத்துல வர சிவராத்திரி இது இரவு வழிபாடு, பங்குனி உத்திரம் இரவு வழிபாடு, இப்படி எல்லாமே இரவு வழிபாடுகள் வரும். இது எல்லாத்துக்கும் நான் தனித்தனி வீடியோ அப்புறமா போடுறேன். இப்படி எல்லாமே நிலவை சார்ந்த பௌர்ணமியை சார்ந்த வழிபாடுகள் தான். இந்த தைப்பூச திருநாள்ல பார்த்தீங்கன்னா கோயில்களில் அதுவும் குறிப்பாக பழனிமலை ரொம்பவும் விசேஷமானது. தைப்பூச வழிபாடுனாலே பழனி தான். அந்த பழனிக்கு பால் காவடி கொண்டு போகிறது அப்படின்றது மிக சிறந்த வழிபாடாக இருக்கும். சில பேர் காவடிக்கு வேண்டியிருக்காங்க, கண்டிப்பாக அந்த தைப்பூசத்தன்னைக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சவங்க பழனிக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு போயிட்டு அதிகாலையிலையோ அல்லது நான் சொன்ன மாதிரி இரவு வேலையிலையோ அந்த சந்திரன் இருக்கணும். சந்திரன் இருக்கிற நேரத்தில் அந்த முருகப்பெருமானை பார்த்து தரிசிச்சுட்டு வாங்க. வள்ளலார் சுவாமிகள் எழுப்பிய வடலூரில் உள்ள சத்தியஞான சபைக்கு போயிட்டு அங்கே அமர்ந்து தியானம் செஞ்சு ஆன்ம விருத்தி ஆன்ம ஞானம் அடையணும்னு விருப்பப்படுறவங்களும் அங்கே போயிட்டு வாங்க. இது எல்லாமே இந்த ஒரு சிறப்பான நாளில் வருது. அதனால இந்த தைப்பூசத்தை நல்லபடியாக எல்லாரும் உபயோகப்படுத்துங்க. இந்த நாளில் நீங்கள் வேண்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் உள்ள சச்சரவுகள் தீரும், கடன் தொல்லைகள் தீரும், தீராத நோய் தீரும், நீண்ட காலமாக இருக்கும் கஷ்டங்களை நிவர்த்தி செய்யும், தீராத வினைகளை தீர்க்கும் ஒரு நல்ல நாளாக இந்த தைப்பூச நாள் உங்களுக்கு எல்லோருக்கும் அமையும். இறைவனின் அருள் பெற்று எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ பிரார்த்தனை செய்கிறேன். இதே போல வாழ்க்கைக்கு தேவையான சிறந்த ஆன்மீக தகவல்களோட சுவாரஸ்யமான வீடியோவோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஆதித்ய ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. சைடில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஹைப்புன்ற ஆப்ஷன் வரும். அந்த ஹைப்பை பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த தகவல்கள் போய் சேரட்டும். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.